ஓரணியில் தமிழ்நாடு திமுகவுக்கான உறுப்பினர் சேர்க்கைக்கான மட்டும் இல்லை, இது தமிழ்நாட்டினுடைய மண், மொழி, மானம் காக்க எல்லோரையும் ஓரணியில் திரட்டுவதற்கான முயற்சி.
தென்காசி தெற்கு மாவட்டம் ஆலங்குளம் தெற்கு ஒன்றியத்தில் திமுக உறுப்பினர் சேர்க்கை இலக்கை அடைந்த ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர் சிவக்குமாருக்கு பாராட்டு. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தலின்படி தென் மண்டல பொறுப்பாளர் கனிமொழி எம்பி வழிகாட்டுதலின் பேரில் தென்காசி தெற்கு மாவட்டத்தில் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை சுறுசுறுப்பாக நடைபெற்று வருகின்றது. தென்காசி தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் ஜெயபாலன், ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் கணேஷ்குமார் ஆதித்தன், ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி IT wing பார்வையாளர் நரேஷ்குமார் ஆகியோர் ஆலோசனையின் பேரில் ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் வழக்கறிஞர் சிவக்குமார் காசிநாதபுரம், புதுப்பட்டி, மருதம்புத்தூர், கண்டப்பட்டி, ராம்நகர், காளத்திமடம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களுக்கு நேரில் சென்று வீடு வீடாக மக்களை சந்தித்து தமிழக முதலமைச்சரின் சாதனைகளை எடுத்துக் கூறி இளைஞர்கள், இளம்பெண்கள், இளம் வாக்காளர்கள் உட்பட ஏராளமானோரை திமுகவில் உறுப்பினராக சேர்த்துள்ளார். ஆலங்குளம் தெற்கு ஒன்றியத்தில் ஆன்லைன் மூலமாகவும் உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்றது. தென்காசி தெற்கு மாவட்டத்தில் முதன் முதலாக உறுப்பினர் சேர்க்கையில் தனது இலக்கை ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் சிவக்குமார் நிறைவு செய்துள்ளார். ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் மண் காக்க, மொழி காக்க, மானம் காக்க எல்லோரும் ஓரணியில் திரட்டும் முயற்சியில் சுறுசுறுப்பாக செயல்பட்டு வரும் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் சிவக்குமார் பணியை தென்காசி தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் ஜெயபாலன், ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் கணேஷ்குமார் ஆதித்தன், ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி IT wing பார்வையாளர் நரேஷ்குமார் ஆகியோர் பாராட்டி வாழ்த்து தெரிவித்தனர். திமுக இணை அமைப்பு செயலாளர் அன்பகம் கலை அவர்களுக்கு தென்காசி தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் ஜெயபாலன் முன்னிலையில் ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் வக்கீல் சிவக்குமார் பிறந்தநாள் வாழ்த்துக்களை அவருக்கு தெரிவித்தார்.